மீனராசி அன்பர்களுக்கு february மாதத்தில் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு அடிபணிஞ்சு வாழ்க்கையில உங்களை சார்ந்த எந்த ஒரு முடிவு எடுக்காம மற்றவங்களுக்காகவே சில முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நம்பி கடந்த காலகட்டங்களில் ஏமாறக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த ரெண்டே கால் வருஷமா நீங்க நிறைய விரயங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க. உங்களை சார்ந்தவங்க, உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலை, இனம் புரியாத பதட்டம், ஒரு பயம் உங்களுக்குள்ள உண்டாயிட்டு இருக்கு. ஏன்னா மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவும் அவர் வக்கர நிலையில இருந்ததும் பிளஸ் உங்களுக்கு ஜென்ம சனியும், அதாவது விரய சனியும், இந்த இரண்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள். இதை விட ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா லக்னம், உங்களுடைய ராசியிலேயே ராகு இருந்தால் திடீர் முடிவுகள், திடீர் யோசனைகள், இதனால இந்த முடிவுகள் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைகள், கொடுத்த வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்காம கொடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைகள், இது எல்லாமே இந்த இடத்துல உண்டாகிட்டு இருக்கு. அப்போ இதனுடைய விளைவுகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உண்மையை சொல்லணும்னா எல்லாரும் நம்பாம கெட்டாங்க, நீங்க நம்பி கெட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பொருந்தும். அந்த மாதிரியான ஒரு நல்ல உழைப்பாளிகளாகப்பட்ட நீங்க, கடின உழைப்பாளிகளாகப்பட்ட நீங்க உங்களுடைய ப்ராஜெக்டை அழகா பார்த்து பார்த்து செய்து எல்லாத்தையும் முடிச்சு சக்சஸ்ஃபுல் அடைகிற நேரத்துல உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க ஈஸியா அதை அடைஞ்சு அவங்க குறைந்த உழைப்பை போட்டு பலன் அடைஞ்சிட்டு போறாங்க. அப்போ இந்த மாதிரியான சில இடைஞ்சலும் தடையும் குழப்பமும் செய்த வேலையில சில துரோகங்களும் கடந்து வந்த இந்த மீனராசி அன்பர்கள் பல பேர் தன் வேலையவே இழக்கக்கூடிய நிலை, சில வாழ்க்கையிலேயே பாதிக்கப்படக்கூடிய நிலை, காரணமே இல்லாம திருமணமாகி குறிப்பிட்ட காலகட்டங்களிலே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை, இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்க அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்கீங்க. ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்ல, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகள். இந்த பாதிப்புகளால ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு வேணும், சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய இலக்கை உண்டாக்கிடலான்ற தன்னம்பிக்கையோட நிக்கிறீங்க. அந்த தன்னம்பிக்கைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த february மாதத்தில் குறிப்பா சொல்லணும்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் பெறுகிறார்.
அடுத்தது அந்த ராசியில ராகுவும் சுக்கிரனும் இணையறாங்க. இதுல உங்களுக்கு நாலு பிளஸ் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி லாபஸ்தானத்திலே பனிரெண்டு பதினோராம் தேதி வரைக்கும் இந்த புதன் பகவானும் உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானும் ஆதித்யா யோகத்துல நிக்கிறாங்க. மறுபடியும் பன்னெண்டாம் தேதிக்கு மேல மீண்டும் ஆதித்யா யோகத்துல அதே இடத்துல நிக்க போறாங்க. இந்த அமைவுகள் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். அதே சமயம் இந்த விரய சனியினால என்ன பண்ண பண்ணும்னா, நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் அந்த வேலையை செய்ய விடாது, தடைகள் கொடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்களை செய்யலாம்னு நினைப்பீங்க, நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் இப்படியே தள்ளி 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 போட்டுட்டே போகும். சில விஷயங்களை செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாததுனால பிரச்சனை வரும். சில விஷயங்களை அவசரப்பட்டு செஞ்சதுனால அதுவே உங்களுக்கு பிரச்சனையா மாறி இருக்கும். இது எல்லாமே இந்த விரயச்சனி உங்களுக்கு ஒரு புறம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ இந்த நேரம் சற்று கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு சாதக நிலையில இருந்து, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சத்ரு ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் தேதிக்கு மேல அவர் விரயஸ்தானத்துக்கு வரார். அப்ப கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது கிட்டிடும் ராஜயோக அமைப்பு இந்த இடத்துல உண்டாகிடும். அப்போ இந்த சான்ஸை சரியா பயன்படுத்தினால் பெரிய சிக்கல்ல இருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ரொம்ப நாளா முயற்சி எடுத்து திருமண முயற்சிகள் கூட தடங்கள் ஆயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் அது கைகூடி வரும். குறிப்பா பிசினஸ்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா தொழில் ரீதியில நீங்க ரொம்ப நாளா எடுத்த முயற்சிகளும் முடிவுகளும் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உங்களோட இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்க மாட்டாங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் பிரச்சனை, வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சிக்கல், பொருள் எடுக்கிற இடமும் கொடுக்கிற இடமும் பார்த்தா உங்களுடைய கிளைண்ட் யாரையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலை. தொழிலை இதை விட்டுட்டு வேற ஏதாவது புதுசா தொடங்கலாமா? ஏன்னா ஒரு காலகட்டங்கள்ல இதை வச்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாம கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்ச காலகட்டங்கள் போய் ரெண்டு மூணு பிரான்ச்சை நாம ஓபன் பண்ணலான்ற காலம் போய் இன்னைக்கு இருக்கிறத விட்டுட்டு சிலரெல்லாம் வேலைக்கே போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கும். ஏன்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதி, சந்தோஷம், பணம், அதாவது சம்பளம் கொடுக்கிற முதலாளியாகப்பட்ட உங்களுக்கு இல்லாத நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு விதத்துல பிரச்சனை வரலாம், ஒவ்வொன்றும் பிரச்சனையும் அங்க மாறக்கூடாது. அப்போ குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க, தொழில் ரீதியிலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. குறிப்பா மீனராசி அன்பர்கள் வேலையில பாதிக்கப்பட்டதுதான் அதிகம். மன உளைச்சல், குடைச்சல், தொந்தரவு, தனக்கு மேல இருக்கிறவங்களையும் சமாளிக்க முடியல, கீழே இருக்கிறவங்களுடைய குடைச்சலை தாங்க முடியல, தன் சக ஊழியர்கள் தன்னை பத்தியே தேவையில்லாத விமர்சனங்கள் பண்ணி இல்லாததோ பொல்லாததோ சொல்லி இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டும் வெளியில் வரத்துக்கு ஏதாவது ஒரு முயற்சிகளும் வாய்ப்புகளும் கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு இந்த பனிரெண்டாம் தேதி குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த february மாதம் முழுசா, அதுலயும் பனிரெண்டாம் தேதிக்கு மேல ஒரு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் யோக அமைவுகள் உண்டாகும். அதற்கு முன்னாடி முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, அதற்குரிய வெற்றிகள் கிடைக்கும். இதுல பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அவர்களுடைய சேர்க்கை சிநேகிதங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கடந்த காலகட்டங்களில் அதுவே உங்களுக்கு பிரச்சனையா மாறி இருக்கும். ஏன்னா அவங்க சில திடீர் முடிவுகளும் முயற்சிகளும் எடுக்கிற மாதிரி உங்க பேச்சை மீறி செயல்படக்கூடிய நிலைகள் உண்டாயிருக்கும். குறிப்பா அவங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம், அதை சார்ந்த விஷயங்கள், தொழில் எல்லாமே இன்னைக்கு பிளாக் ஆகக்கூடிய நிலை. கல்வி, படிப்பு, வேலைக்காக கட்டின பணம் கூட லாக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திக்கக்கூடிய நிலை. இதுல ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில் ரிஸ்க் எடுத்து கமிட்மெண்ட் ஆகி நீங்க கமிட்மெண்ட் ஆனதும் இல்லாம மற்றவங்களும் நலன் அடையணுமேன்ட்டு கமிட்மெண்ட் பண்ணி எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு பிளாக் ஆகி நிற்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. இது மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டம் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அதனால பல்வேறு வித பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் இவ்வளவுதானா அப்படின்ற அளவுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். ஒருத்தருக்கு கஷ்டம் வரும் பொழுதுதான் தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, ஏன் நம்மளை சுத்தி எந்த அளவுக்கு மத்தவங்க நிப்பாங்க நிக்க மாட்டாங்கன்றதே தெரியும். அந்த விஷயத்துல ரொம்ப அனுபவசாலிங்க மீனராசி அன்பர்கள். உண்மையிலேயே சொல்லணும்னா நீங்க பட்ட கஷ்டத்துல உங்களுக்கு வேண்டியவங்களே இவங்க எவ்வளவு வேண்டாதவங்கள நம்மளை நினைச்சிருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு பாடம் கிடைச்சிருக்கும். பட் இந்த பாடம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். இந்த அனுபவம் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய ஊன்றுகோலா உங்களுக்கு உதவும். இதனுடைய வலிமை உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளா இருக்கும். ஏழரை சனி நினைச்சு பயப்பட வேண்டாம். எப்பவுமே ஏழரை சனியை நெகட்டிவாவே நினைக்க வேண்டாம். சிலர் ஏழரை சனியிலேயே நல்ல நல்ல அமைவுகளும் நல்ல நல்ல மேன்மைகளையும் அடையக்கூடிய அற்புத அமைவுகள் உண்டாகுது. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்க ஜனன ஜாதகம்ன்றது ஒண்ணு இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள், அந்த பரல்கள் இதே சனி பகவான் ஒரு ஆறு ஏழுக்கு மேலாம் இருந்துட்டா டாப் லெவல்ல வேலை செய்யும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஏழரை சனின்னு, ஆனா அவங்க ஏழரை சனியில தான் ஹை லெவல்ல இருப்பாங்க, டாப் பொசிஷன்ல இருப்பாங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நெகட்டிவாவே பார்க்க கூடாது, பாசிட்டிவும் அதுல இருக்கும். அதனால உங்களுக்கு நடக்கிற திசா புத்தி சாதகமா இருந்தாலே போதும், உச்சகட்ட வாழ்க்கையை வாழலாம்.